நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட தான் நம்ம கோவப்படுவோம். அதுக்கு என்ன காரணம்? அதுதாங்க உண்மையான அன்பு. உண்மையான அன்பு இருந்தால் தான் நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட நாம் கோவப்பட முடியும். அறிவோம் வாங்க. athikaram அன்புடைமை. அறத்திற்கே அன்பு சார்பென்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. தெரியாதவங்க சிலர் சொல்வது போல அன்பு அறச்செயல்களுக்கு மட்டும் துணை நிற்பது இல்லை. தான் விரும்பியவர்கள் மீது கோபப்படுவதற்கு கூட அந்த அன்புதான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க நம்முடைய வள்ளுவர். திருக்குறளை என்றென்றும் பொருளுடன் கற்போம், நாமும் கற்போம், நம்முடைய குழந்தைகளுக்கும் பொருளுடன் கற்பிப்போம். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.